இவ ஆதிபரா சக்தியா?
ஆமா.
டேய், இவள் யார்?
சைலண்ட்.
எப்பேற்பட்டவள்?
Silence silence.
மம்தி பல்லே வா.
ஏய், என்ன சைலன்ஸ், சைலன்ஸ், அமைதி, சைலன்ஸ்.
நின்னு சைலன்ஸ் போடுறா.
Silence, silence, silence. சொல்லு, சைலன்ஸ் சொல், சத்தமா சொல். சைலன்ஸ். வாய் மூடி பேசாதீங்க.
அப்படி சொல்லு.
வாய் மூட அப்புறம் பேசாதீங்க. டேய், இவள் யார்?
ஏய் ஏய், ஆமா.
ஆதிபரா சக்தி. இவள் எப்பேற்பட்டவள்?
எப்படி?
அவதாரம் 1008, பிறப்பு 108 விளங்கி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பெயர்.
ஆமாங்க, 108.
மேல் மலையனூர் அங்காள பரமேஸ்வரி, மேல் மருவத்தூர் ஆதிபரா சக்தி,
அடடே, ஆதிபரா சக்தி.
மேல் மருவத்தூர்ல ஆதிபரா சக்தி, காஞ்சியிலே காமாட்சி, மதுரை மீனாட்சி, முத்துவாரி நல்லமாரி முத்துமாரி எத்தனையோ நாம வளர்த்தவள். அப்ப இருக்கும் பொழுது உன்னை கறி வெட்டுற மாதிரி வெட்டிடா முதல்ல உன்னை.
ஆனா உலகத்திலே குத்து வச்சு வாங்கினாங்க.
ஏன்
தீபாவளிக்கு 60 கிலோ கோழி எடுத்தாந்து 18 கிலோ தான் வித்தான்.
மீதில உன்னை ஓய்ச்சி போறேன் முதல்ல.
போடா டேய், போடா போடா.
டேய், அப்படி
அண்ணா, உங்க பங்காளி எங்க போயிருந்தாரு இவ்வளவு நேரம்?
என்ன புரியல?
இவன் பக்கத்தூர் வந்தா இவன் காட்டிக்கு ஆக மாட்டேன்.
செலவு பண்ணி நாடகம் வச்சு கூட இந்த மாதிரி சுத்தி வர மாட்டாங்கடா. சுத்தி வளாத்துறாரு 15 சுட்டு வளாத்துற மாரி. தல கை பலமா? Right, okay.
வந்து தலைவிழா நாளைக்கு கம்முன்னு இரு. டேய், அப்படி இருக்கும் பொழுது இவன் என்னை கொல்ல சொல்கிறாளா?
ஏய், அடடே, உலக ஒரு
விடமாட்டேன். நானே மேல வரேன்டா. ஒரு பெண்ணா பிறந்தவன் என்னடா செய்யணும்?
கையில
கரத்திலே கரணை உடைத்து கணவனுக்கு அரு சுக உணவை சமைச்சு கொடுக்கணும்.
காலையில இருந்து தெருவுல பெருக்கணுங்க, தொடப்பத்தை பிடிச்சி.
காலையில சாணம் தெளிச்சு தொடமத்தை பிடிச்சி இல்லத்தை சுத்தம் செய்து, தெரியாம, இல்லத்தை சுத்தம் செய்து கணவனுக்கு அரசு உணவு சமைச்சு கொடுக்கணும்.
ஆமா, உட்காரு.
அவத்தான் ஒரு பொம்பளை.
பொம்பளை.
அவ கையில என்ன இருக்கணும்? ஒண்ணு பெருப்பதற்கு தொடப்பு இருக்கணும்.
ஆமா,
அப்படி இல்லைன்னா குழம்புக்கு இது கரண் இருக்கணும்.
கரண்டி இருக்கணும்.
அப்படி கரண்டி பிடிக்க வேண்டிய கையால் என்ன வச்சுக்கிறா பத்தியா? ஒத்த சுரத்தை வச்சிருக்கிறான். அடி கரண்டியை பிடிக்க கையால், அடி கரண்டியை பிடிக்க கையால், அடி கூலத்தை என்று சக்தி. நீ மிரட்டினால் விரல வேண்டும், நீ மிரட்டினால் விரல வேண்டும். அடி மாதாங்கி ஓடி போடி. அடி சக்தி, அடி எப்படி சொல்ல பிடிக்கலாம் எதிர்ப்பார்.
தப்பு சூழ பிடிக்கலாம் என்ன வைக்கலாம். பேசுவேன்.
வாயடியா நானா பார்க்கலாம்.
திருமணி
மாயவன் தங்கையடா, மகதேவி காளியடா.
தாலியா.
தங்கியடா மகாளி தேவியடா.
மாயவன் தங்கையடா, மகதேவி காளியடா, வேப்பில காரியடா, வேதம் தீர்ப்பவடா.
தங்கா, அரக்கனை அழித்து விட்டாயம்மா.
அண்ணா அண்ணா கண்ணா, நீங்க உரைத்த பிரகாரம் அந்த அரக்கனை அழைத்து விட்டேன் அண்ணா.
தொல்லை தீர்ந்தது. இனிமேல் அரக்கர்களே இருக்க கூடாது. இந்த முடிவோடுத்தான் அனுப்பினேன். அந்த அரக்கனை அழித்து விட்டாய். இருந்தாலும் இந்த உருவத்திலே இந்த தச்சூர் கிராமத்திலே அமர்ந்து வரக்கூடிய மக்களுக்கு நீதான் அம்மா காட்சியளிக்க வேண்டும்.
அண்ணா அண்ணா, அப்படியே ஆகட்டும் அண்ணா.
அமரமா, ஆராதனை கொண்டு வாங்கம்மா.
பிரியர்களே, இதுகாரம் எங்களுடைய ஆரணி ரோஜா நாடகம் எடுத்தான் நடத்திய நாடகம் சக்தி கங்கை சபதம் என்ற நாடகம் காட்சியோடு நிறைவேறுகிறது. மிக சிறந்த முறையில் நமது தச்சூர் கிராமத்திலே நமது ஆதிபரா சக்தியினுடைய வழியில் வந்து வணங்கி வந்த இன்னும் அம்பாளுடைய இன்னும் அடிகாருடைய அவருடைய நினைவாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்திற்கு நாடகத்தை அளித்த அந்த கிராம சேர்ந்த, ஏன்னா பாருங்க, நம்ம கிராமத்தை தாய் உள்ளங்கள் அனைவரும் சேர்ந்து தாய்மார்களே நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்காங்க. அத்தனை சக்திமார்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காலை தரிசனம் கடவுள் தரிசனம் என்பார்கள். அதிகாலை பொழுதில் நம்ம அந்த ஆதிபரா சக்தி.